உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
குப்பைகள் கூளங்கள் நிறைந்திருக்கக்கூடிய பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் நடைபாதையிலேயே சமையல் பண்ணிக்கிட்டு அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு அப்படி இருப்பாங்க. அப்போ சாக்கடையெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும், அப்படியே குப்பை கூளங்கள்லாம் நிறைஞ்சிருக்கும். அப்படியே இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து இதாக இருக்கும், என்ன இது, இது எப்படி வாழ்கிறாங்க இப்படி. அந்த சூழலுக்குள் தங்களை பொருத்தி கொண்டு சூழலுக்கு ஏற்றபடி தங்களை மாற்றிக்கொண்டு எப்படி சந்தோஷத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அதே போல் நீங்களும் உங்களுடைய செயலில் நூறு சதவிகிதம் இரண்டர கலந்து பல வெற்றிகளை தர முடியும், பல சாதனைகளை புரிய முடியும்.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் இந்தியா உலகிற்கு அளித்த கொடை என மதிக்கப்படும் ஓஷோ அவர்களை பற்றி தான் உணர்ந்த கற்ற உயர்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
மேற்கத்திய நாடுகளில் வாழக்கூடிய மக்களுக்கும் கிழக்கத்திய நாடுகளில் வாழக்கூடிய மக்களுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு செயல்படும் முறைகளில் இருக்கின்றன. நாம் அப்படி இல்லை, எதையுமே ஆழத்தில் இருக்கக்கூடிய உணர்வுகளை பெற நினைப்பவர்கள், அந்த உணர்வுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உயர்ந்த மனநிலையில் இருப்பவர்கள் கிழக்கத்திய நாடுகளில் வாழக்கூடிய மக்கள்.
வரும் வெள்ளிக்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு ஓஷோ உலகம் காணத் தவறாதீர்கள்.